துருவ நட்சத்திரம் அப்படிங்கிறது துருவன் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன பையங்க. அவனுடைய கடுமையான உழைப்பினால் அவன் எவ்வாறு உயர்ந்த பதவியை பெற்றான் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உத்தானபாதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசன், அவனுக்கு ரெண்டு மனைவி, சுனிதி மற்றும் சுருசி. சுனிதியினுடைய மகன் தான் துருவன், சுருசியினுடைய மகன் வந்து உத்தமன். அரசனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மனைவி ரெண்டாவது ப பையன் மேலே தான் அதிக பாசம். இப்போ உத்தமனும் துருவனும் ஒரு தாட்டி விளையாண்டுட்டு வராங்க. அப்போ உத்தமன் ஓடி போய் அவங்க அப்பா மடியில் உட்காந்துக்கிறான். துருவன் வந்து உட்காரலான்னு ரொம்ப ஆசை. ஆனால் அப்போ அவங்க சின்னம்மா சொல்கிறாங்க, நீ வந்து எனக்கு மகனாக பிறந்திருந்தா நீ வந்து உட்காரலாம், ஆனால் நீ வந்து சுரு சுனிதிக்கு மகனாக பிறந்தங்காட்டி எப்படி வந்து உட்கார முடியும் உரிமையோட அப்படின்னு கிண்டலாக சொல்கிறாங்க. இந்த இதை கேட்டோன்னே துருவன் ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க அம்மாட்ட போய் தகவலை சொல்கிறான். அம்மா இப்படி சொல்கிறாங்கம்மா அப்படின்னா அந்த அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு, மகனே நீ உயர்ந்த நிலையை அடையணும், அதுக்காக நீ இறைவனை நோக்கி தியானம் செய், திருமாலை நோக்கி அப்படின்னா உடனே அவன் காட்டுக்கு போகிறாங்க. முனிவர்கள் இருக்கிறாங்க. முனிவர்கிட்ட கேட்குறான், எப்படி திருமால் நோக்கி தியானம் செய்யணும்? அவங்க சில வழிமுறைகள் சொல்கிறாங்க. அப்போ கடுந்தவம் மேற்கொள்கிறாங்க. அவனுடைய கடுந்தவத்தை பார்த்து தேவாதி தேவர்கள்லாம் பயப்படுறாங்க. எங்கே தன்னுடைய பதவிக்கே ஆபத்து வந்துருமோன்னு சொல்லிட்டு நிறைய இடைஞ்சல் பண்ணுறாங்க. விலங்குகள் மாதிரி வந்து இடைஞ்சல் பண்ணுறாங்க. நெருப்பு மழை மற்றும் பெரிய புயல் காற்று, மற்றவங்க அம்மாவை வந்து வேண்டாம் மகன்னு சொல்கிற மாதிரி ஒரு பிரம்மை, இத்தனையும் தாண்டி துருவன் கடுமையான தவம் மேற்கொள்கிறான். அவனுடைய தவனத்தை பார்த்து திருமால் மெச்சி முன்னாடி தோன்றாரு. துருவா உனக்கு என்ன மரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே துருவன் சொல்கிறாரு, ஐயா இந்த மாதிரி எங்கள் அப்பா எல்லா ஆமாம் எல்லாரும் என்னை இன்சல்ட் பண்ணுறாங்க, அப்போ அவர்களெல்லாம் பாராட்டும்படியாக உலகமே என்னை வியந்து பார்க்கும்படியாக எனக்கு ஒரு பதவியை தாருங்களா அப்படின்னா உடனே திருமால் அவரை துருவ நட்சத்திரமாகிவிட்டு உலகமே உன்னை பார்த்து கொண்டே இருக்கும், அனைவருக்கும் நீ வழிகாட்டுவாய் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அவங்க பக்கத்துலேயே அவங்க அம்மா சின்ன நட்சத்திர மண்டலத்தில் அவரும் ஒரு நட்சத்திரம். அப்போது இந்த இது கதையாக இருக்கலாம், ஆனால் நமக்கு மன நம்பிக்கை, தன்னம்பிக்கை, தளராத நம்பிக்கை. இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாருங்க, எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியராகப் பெறு. நீ என்ன நினைக்கிறீங்களோ அதன்படி அடைய முடியும். அதுக்கு என்ன வழி என்றால் திண்ணியர். திண்ணியர் என்றால் மன உறுதி உடையவர். மன உறுதி உடையவராக இருந்தால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியராகப் பெறு. இந்த குறளுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா triple six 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 six. பேராசிரியர் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா, முன்னாள் குடியரசுத் தலைவர் ஐயா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஆட்டோகிராஃப் போடுறப்ப கூட அவர் வந்து கையெழுத்து போட்டு ட்ரிபிள் சிக்ஸ்ன்னு எழுதிடுவார் கீழே. அப்போ ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்னா இதுதான், எண்ணிய எண்ணியாங்க எய்து எண்ணியார் திண்ணியராக பெறும். அப்போ வள்ளுவருடைய குறள் எங்கெங்கே பெ புகழ் பெறுது பாருங்க. அதனால் நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறிவிடுவோம். எப்பொழுது என்றால் திண்ணியராக இருந்தால். ஆகவே நாம் திண்ணியராக இருந்து நம் வாழ்க்கையின் லட்சியங்களை அடைய வேண்டும்.